இன்றைய தியானம். ஆண்டவரே, என் ஆத்துமாவின் வழக்கை நடத்தினீர், என் பிராணனை மீட்டு கொண்டீர். புலம்பல் 3:58. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, எரேமியா இந்த 3வது அதிகாரத்தில் ஆண்டவருடைய சினத்தின் மிலாற்றினால் உண்டான சிறுமையை கண்ட புருஷன் நான் என்று ஆரம்பிக்கிறார். தயவு செய்து இன்றைக்கு நேரம் இருக்கும் என்றால் அல்லது நேரம் எடுத்து இந்த புலம்பல் 3ஆம் அதிகாரத்தை 1 முதல் நீங்க 66 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிங்க. ரொம்ப நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான ஒரு அதிகாரம் பிரியமானவர்களே. அவர் எதை கண்டார் என்று சொல்லி இந்த அதிகாரத்தில் அவர் எழுதி வைத்திருக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் அவர் சொல்லும் பொழுது, கர்த்தாவே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் என் பக்கமா வந்து, என் பக்கத்துல வந்து என்னை அணுகி பயப்படாதேன்னு சொன்னீங்க. ஆண்டவரே, என் ஆத்துமாவின் வழக்கை நடத்தினீர் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்க இருதயத்துல கூட ஏதோ ஒரு காரியம் அழுத்தி கொண்டிருக்கலாம். நீங்க எரேமியாவை போல ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வார்த்தையை சொல்லுங்க இன்னைக்கு. ஆண்டவரே, என் ஆத்துமாவின் வழக்கை நீர் நடத்தினீர் என்று எரேமியா சொன்னார். நீங்களும் நடத்துவீர், நடத்தும் ஐயா, நடத்தினீர் என்று சொல்லி எரேமியாவை போல நீங்க கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் பிராணனை மீட்டு கொண்டீர் என்று சொல்லி எரேமியா சொன்னது போல நம்ம சொல்லுவோம் என்று சொன்னால், நம்முடைய ஆத்துமாவின் வழக்கை கர்த்தர் நடத்தி நம்முடைய பிராணனை கர்த்தர் மீட்டு கொண்டு நாமும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழ நமக்கு கர்த்தர் இந்த நாளிலே கிருபை தருவார். ஆண்டவரே, என் ஆத்துமாவின் வழக்கை நடத்தினீர். நீங்கள் சங்கீதம் 35ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும். அவருடைய ஜெபம், கர்த்தாவே, எனக்கு விரோதமா வழக்காடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்காக நீங்க வழக்காடுங்க. என்னோடு யுத்தம் பண்ணுற வராங்க இல்லையா, அவங்களோடு நீங்க யுத்தம் பண்ணுங்க. நீங்க 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரத்தை வாசிங்கன்னு சொன்னா 39ஆம் வசனத்துல குறிப்பாய் அங்கு தாவீது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்றார். என்ன சொல்லி ஸ்தோத்திரம் பண்றார்னா, அங்க நாபால்னு ஒரு மனுஷன், அவன் உண்மையிலேயே கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம தாவீது தனக்கு செய்த நன்மையெல்லாம் மறந்துட்டு அனுப்புன ஆட்கள்கிட்ட ஈரமில்லாத வார்த்தைகளை சொல்லி அனுப்புகிறத அந்த 25ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சா உங்களுக்கு விளங்கும். அதுல குறிப்பா 39ஆம் வசனத்தில் தாவீது சொல்றாரு, என் நிந்தையின் வழக்கை நாபாலின் கையில் விசாரித்து, நிந்தையின் வழக்கை நாபாலின் கையில் கர்த்தர் விசாரித்தார். தம்முடைய அடியானை பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய வழக்க கர்த்தர் விசாரிக்கிறார்.
என்னால எந்த ஒரு விதமான பொல்லாப்பும் நான் செய்யாதபடிக்கு என்ன நீங்க தடுத்து காப்பாத்துறீங்களே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நம்ம வழக்காளிகளோட கர்த்தர் வழக்காடுவார், நம்மோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோட கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், நமக்கு ஜெயத்தை தருவார். நீங்க எரேமியா 51ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் உனக்காக வழக்காடி உன் பழிக்கு பழி வாங்கி அதின் கடலை வறளவும் அதின் ஊற்றை சுவரவும் பண்ணுவேன் என்று சொல்றார். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காக வழக்காடுவேன்னு சொல்றாரு, பழிக்கு பழி வாங்குவேன்னு சொல்றாரு, கடலை வறளவும் அதன் ஊற்றை சுவரவும் பண்ணுவேன்றார். கரங்களை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆத்துமாவின் வழக்கை அவர் நடத்துவார், நம்முடைய பிராணனை மீட்டுக் கொள்ளுவார். நீங்கள் ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாகிய ஆபிரகாம் ஈசாக்கு என்பவர்களின் பேரும் இவர்களுக்கு இடப்பட கடவது, பூமியில் இவர்கள் மிகுதியாய் பெருக கடவர்கள் என்றான். யாக்கோபு கடைசி நாட்களில யோசேப்பை பார்ப்பேன்ற நிச்சயம் இல்லாத நாட்கள்ல தேவனாகிய கர்த்தர் யோசேப்பை பார்க்க வச்சார். யோசேப்பினுடைய பிள்ளைகளையும் பார்க்க வைத்தார். யோசேப்பினுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக அவன் வரும்பொழுது இங்கு யாக்கோபு சொல்ற வார்த்தையை தான் நம்ம வாசிச்சோம் பிரியமானவர்களே. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பிராணனை எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தரை நாமும் கூட ஸ்தோத்திரிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, நீங்க சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்று எழுதி வைத்திருக்கிறார். தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் இந்நாள் வரை எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி மீட்டு கொண்டதற்காக நம்ம என்ன செய்யணும்? 71ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொன்னது போல, நான் பாடும்பொழுது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும் என்று சொல்லி நம்ம பாடணும். பிரியமானவர்களே, இருக்கிற இடத்துல கண்களை மூடி, கர்த்தாவே, எங்கள் ஆத்துமாவின் வழக்கை நீர் நடத்தினீர், எங்கள் பிராணனை மீட்டுக் கொண்டீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த காலையிலே கர்த்தாவே, எரேமியாவை போல நானும் என் ஆத்துமாவின் வழக்கை நீர் நடத்தினீர் என்று சொல்லி யார் யார் என்னோடு சேர்ந்து உமக்கு நன்றி சொல்கிறார்களோ அந்த நன்றியையும் ஸ்தோத்திரங்களையும் துதியை கர்த்தர் அங்கீகரித்து ஆசீர்வதிப்பீராக. ஒருவேளை எனக்காக நீர் வழக்காடும், என்னுடைய பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் எனக்கு எதிராக வந்து யுத்தம் பண்ணுகிறவர்களை நீர் யுத்தம் பண்ணும் என்று ஜெபிப்பார்களானால் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய வழக்கை நீர் வழக்காடி அவர்களோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு நீர் யுத்தம் பண்ணி அவர்கள் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். யாக்கோபின் தேவன் உம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் மீட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.